Karur துயரச் சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜயோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி தொலைபேசியில் விஜயோடு பேசியிருந்தார். இந்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை நேரில் சந்தித்திருக்கிறார். இருவரும் ஆலோசனையும் நடத்தியிருக்கிறார்கள். பொதுவாக தமிழ்நாடு அரசியல் நிலவரம் குறித்து இருவரும் பேசியதாக பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருக்கிறார். மற்றவை குறித்து தற்போது எதுவும் சொல்ல முடியாது என்றும் அவர் பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் கூட்டணிகள் இறுதி செய்யப்பட்டு வருகின்றன. எந்த கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்க இருக்கிறது என்பது எதிர்பார்க்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தவெகவோடு தவெக தலைவர் விஜயோடு பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய நெருக்கமான நிர்வாகியாக இருந்து வருகிறார் பிரவீன் சக்கரவர்த்தி. இந்நிலையில் கரூர் துயரச் சம்பவம் குறித்து தொலைபேசியில் தவெக தலைவர் விஜயோடு ராகுல் காந்தி ஏற்கனவே பேசியிருந்தார். இந்நிலையில் அவருக்கு நெருக்கமாக இருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசியிருக்கிறார். பொதுவாக அரசியல் நிலவரம் குறித்து இருவரும் பேசியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மற்ற விவரங்கள் பின்னர் தெரிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் திமுகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கிறது. இந்நிலையில் திமுகவோடு கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு நிர்வாகி தவெக தலைவர் விஜயை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. விஜயோடு காங்கிரஸ் வியூகவாதி பிரவீன் சக்கரவர்த்தி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். விஜயை சந்தித்தது உண்மைதான் என்றும் இப்போது அது குறித்து எதுவும் சொல்ல முடியாது என்றும் பொதுவாக அரசியல் நிலவரம் குறித்து தாங்கள் பேசியதாகவும் பிரவீன் சக்கரவர்த்தி விளக்கமளித்திருக்கிறார்.
சென்னையில் தவெக தலைவர் விஜயை காங்கிரசின் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். இருவரும் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விஜயை தான் சந்தித்து பேசியது உண்மைதான் என்று பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருக்கிறார். அதோடு தமிழக அரசியல் நிலவரம் குறித்து இருவரும் பேசியதாகவும் பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருக்கிறார். மற்ற விவரங்கள் குறித்து தற்போது கூற முடியாது என்றும் கூறியிருக்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியினுடைய நெருக்கமான ஒரு காங்கிரஸ் நிர்வாகியாக இருக்கிறார். இந்நிலையில் விஜய் உடனான அவரது சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது. கரூர் துயரச் சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் காங்கிரசின் ராகுல் காந்தி. இந்நிலையில் தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய நிர்வாகி வியூகவாதி பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்தித்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்து பேசுவதற்காக நமது தொலைபேசி இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோடு பிரவீன் சக்கரவர்த்தி சந்திப்பு புதிதாக ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன?
பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். நீங்க சொன்ன மாதிரி ஒரு வியூகவியலாளர். அவருக்கு குறிக்கோள் வந்து மயிலாடுதுறை தொகுதி. மயிலாடுதுறை தொகுதியிலே அவர் எம்எல்ஏ ஆக வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காக காய் நகர்த்தி வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு கூட காசே கொடுக்காமல் கூட்டம் கூடுவது விஜய்க்கு மட்டும்தான் என்று ரொம்ப சிலாகித்திருந்தார் அவரது ட்வீட் ஒன்றிலே. எனவே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். ஆனால் ராகுல் காந்தி இதற்கு இணங்குவாரா என்பதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. காரணம், பார்லிமெண்ட்ல பல பிரச்சனைகள். அப்போ ஒரு ஷவுட்டிங் பவர் வேணும். அது திமுகவிடம் இருக்கிறது மற்றும் பிற இடதுசாரிகள் அவர்களிடம் இருக்கிறது. எனவே அவர்கள் அனைவரின் ஆதரவும் வந்து ராகுல் காந்திக்கு தேவை. எதிர்கட்சி தலைவராக அவருக்கு அவசியம் தேவை. எனவே பெரிய அளவுக்கு இந்த மாறுதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். ஒருவேளை இதன் மூலமாக அதிக அதிக எண்ணிக்கையிலான இடங்களை பெறுவதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கலாம். அப்படி அதிக எண்ணிக்கையிலான இடங்கள் கிடைத்தால் தனக்கு வந்து மயிலாடுதுறை தொகுதி ஒதுக்கப்படலாம் என்று இவர் நினைக்கலாம், பிரவீன் அவர்கள் நினைக்கலாம். இப்படியான ஒரு அரசியல் பேர வலிமையை கூட்டுகிற ஒரு வாய்ப்பாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
இப்ப இவருடைய சந்திப்பு என்பது ராகுல் காந்தியினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் நடந்திருக்குன்னு சொல்றீங்களா?
ராகுல் காந்தி அறிவுறுத்தலின் பெயரில் நடந்திருக்காது. ஒரு வாய்ப்பு, ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்குல்ல, பொலிட்டிக்கலா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவதுல தவறுன்னு சொல்ல முடியாது. ராகுல் காந்தியிடம் அதுக்கான ஃபீட்பேக் அவர் கொடுப்பாரு. பட் இறுதி முடிவு ஒரு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை, தேசிய கட்சிகள் பொறுத்தவரையில் அது மேலிடம் தான். அப்படின்னால் ராகுல் காந்தி எத்தகைய முடிவு எடுப்பார் என்பதை நம்மால் யூகிக்க முடிகிறது. அகில இந்தியாவிலே நிலவுகிற அரசியல் அழுத்தங்களை வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் போவார். இன்றைக்கு கூட புட்டின் அவர்கள் இங்கு வந்திருந்த போது எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பே தருவதில்லை. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அது பாரம்பரிய வழக்கமாக இருந்தது. வெளிநாட்டு தலைவர்கள் வரும்போது எதிர்கட்சி தலைவர்களை சந்தித்து உரையாட வேண்டும் என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டிருந்தார். அப்படியான கருத்துக்களுக்கெல்லாம் ஆதரவு என்பது எதிர்கட்சி வரிசையிலே திமுகவிடமிருந்து, இடதுசாரிகளிடமிருந்து வர வேண்டும். அதே ராகுல் காந்தி எதிர்பார்ப்பார். இப்படி பிற அழுத்தங்கள் இருக்கின்றன. அதாவது வட இந்திய அரசியல் அழுத்தங்கள் அவருக்கு இருக்கின்றன. எனவே இங்க தமிழ்நாட்டில் கூட்டணி மாற்றுவதற்கு வழி இல்லை. ஆனால் அதிக சீட்டு அது அவர்களது உரிமைதான். அதிக எண்ணிக்கையிலே தொகுதிகள், குறிப்பிட்ட தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கலாம், எண்ணிக்கை வாங்கி விடலாம். ஆனால் அவர்கள் விரும்புகிற தொகுதி கிடைக்க வேண்டும். அதற்கான ஒரு புற அழுத்தத்தை தருவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம்.
நன்றி சார், இணைப்பிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நமது தொலைபேசி இணைப்பில் பத்திரிகையாளர் சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். சுவாமிநாதன் வணக்கம். தவெகவோடு கூட்டணி குறித்து காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருப்பாரா? இந்த சந்திப்பு எதை உணர்த்துகிறது?
இல்ல, இந்த சந்திப்பினுடைய மையமே வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறத நோக்கி காங்கிரஸ் நகர்ந்திருக்காங்க அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திமுகவை ரொம்ப குறிப்பா தமிழக முதல்வர் அவர்களை ஐந்து பேர் கொண்ட அந்த குழுவினர் போய் செல்வ பெருந்தகை அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட குழுவினர் சந்திச்சுட்டு வந்தாங்க. சந்தித்து விட்டு வந்த பின்பு கூட ஒரு முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் கேட்கறாங்க அப்படிங்கக்கூடியதா தகவல் வெளியில கசிய வந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து தொகுதிகளுக்குள்ள போன முறை சுருக்கிட்டாங்க. அப்ப இவர்கள் தங்களுடைய பேர வலிமையை கூட்டியாக வேண்டிய கட்டாய நெருக்கடியில இருக்காங்க காங்கிரஸ். இங்க காங்கிரஸ் கட்சியோடைய நெருக்கடி அப்படிங்கிறது இது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் பாஜக வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கால் ஊன்றிட்டு இருக்காங்க. அதிமுக கூடுதல் தொகுதிகளை கேட்கறாங்க. அவ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு ஆண்ட ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அப்ப அவர்கள் மனதுல வந்து அது மனதால வந்து நம்மளும் இந்த முறை கூடுதல் தொகுதிகளை கேட்கணும். ஏன்னா விஜய் அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு இன்னொரு வாய்ப்பு தெரிகிறார். அப்ப விஜய் அவர்களை சந்திக்கிற பொழுது அது திமுக முகாமுக்கு ஒரு பரபரப்பை கொடுக்கும், ஒரு பதட்டத்தை கொடுக்கும், தன்னுடைய முக்கியத்துவம், தங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியத்துவத்தை அது உணர வைக்கும் அப்படின்னு ஆழமா நம்புறாங்க காங்கிரஸ்காரங்க. சோ அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து பிரவீன் போன்றவர்கள்லாம் சந்திப்பு நிகழ்த்தக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறேன். இன்னொன்று நீங்க வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகவே வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய தேர்தல் இல்ல. பக்கத்துல நமக்கு கேரளாவில நடக்க போகுது, பாண்டிச்சேரியில நடக்க போகுது. அப்ப அங்கெல்லாம் விஜய் ரசிகர்கள் கணிசமாக இருக்காங்க. நீங்க ஒரு உதாரணத்துக்கு கேரளா எடுத்துக்கிட்டீங்கனாலே அங்க பத்தாண்டுகளா இடதுசாரிகள் ஆட்சியில் இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும்னு அங்க கடுமையா போராடிட்டு இருக்காங்க. அப்ப அது போன்ற மாநிலங்கள்ல விஜயோட வாய்ஸ் எடுபடும்னு அவர்கள் நினைக்கலாம். நீங்க என்னதான் நம்ம சொல்லலாம், கேரளா ஒரு முற்போக்கான மாநிலம், அங்க வந்து கணிசமான அளவுக்கு திரைப்படத்தை பார்த்து விட்டு ஓட்டு போடுற கல்ச்சர் இல்லைன்னா நம்ம பேசினாலும் கூட காங்கிரஸ் அங்க வந்து கிட்டத்தட்ட விஜய் படங்கள் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு மோகன்லால் மம்முட்டி படமே வர்றதில்லை. சோ இதையெல்லாம் காங்கிரஸ் நினைக்கிறாங்க, நமக்கு பக்கத்துல கேரளா மாநிலத்துக்கு இது பிளஸ் அமையும், விஜய் அவர்களை அங்க வாய்ஸ் கொடுக்க சொல்லி ஒரு ரவுண்டு கூட்டு போலாம், பாண்டிச்சேரிக்கு இது பலமா இருக்கும் என்பது உள்ளிட்டு பல அரசியல் கணக்கில் அவங்க போடுறாங்க. இருபத்தி ஒன்பதுல தான் நாடாளுமன்ற தேர்தல். இது வந்து ஒரு பரிச்சாத்த முயற்சி தான் காங்கிரஸ் கட்சிக்கு. ஆனா திமுகவுக்கு இதை பரிச்சாத்த முயற்சின்னு சொல்லிட முடியாது. நீங்க ஏன்னா விஜய் விஜய் தரப்பினோட செங்கோட்டையன் சென்றதையே திமுக அதிமுக இரு தரப்பாலையும் ஜீரணிக்க முடியல. சோ அந்த இடத்த வந்து காங்கிரஸ் வந்து இப்ப சரியான காய் நகர்த்துறாங்க அப்படின்னு தான் இதை நான் பாக்குறேன்.
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியை பார்க்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சரி ராகுல் காந்திக்கும் இடையே சரி ஒரு இணக்கமான உறவு இருப்பதாகத்தான் தெரிகிறது. இரண்டு கட்சிகளும் இணக்கமான ஒரு கூட்டணியில இருக்கிறதா தான் தெரிகிறது. இப்ப நீங்கள் சொல்வது போல தொகுதி பேரத்திற்காக காங்கிரஸ் தவெகவோடு இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது இது வாய்ப்பு இருக்கும்னு நம்ம உடனடியாக இன்னைக்கே சொல்லிட முடியாது. ஏன்னா நீங்க நீங்க கேட்டதை போல அந்த இணக்கம் என்கிறது பீகார் மாநில தேர்தலின் போதே இங்கிருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் போறாரு. இந்தியாவினுடைய வழக்கறிஞர் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை பாராட்ட சொல்றாரு ராகுல் காந்தி அவர்களை பார்த்து. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் அகில இந்திய அளவுல முதன்முறையாக ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளர்னு சொன்னதும் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். பட் இங்க தமிழ்நாட்டுல இரண்டு வகையான மனநிலை இருக்குல்ல காங்கிரஸ்காரர்களுக்குள்ள. ஒருவர் ஒரு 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 கோஷ்டியினரே சொல்றாங்கல்ல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், கூடுதல் தொகுதிகள் வேண்டும். நீங்க போன முறையே பாத்தீங்கன்னா கே எஸ் அழகிரி வெளியில அழுதுட்டுல வந்தாரு, எங்களுக்கு வெறும் இருபத்தைந்து சீட்டு தானா அப்படின்னு அழுதுட்டுல வந்தாரு. அந்த காட்சிகளே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஒண்ணு மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலே நம்ம பார்த்தோம். அப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது விஜய் அவர்கள் புதிதாக வந்திருக்கிறார். அப்ப அவங்களுக்கு டிமாண்ட் பண்ணதுக்கான ஒரு ஒரு இடம் உருவாகி இருக்கு. சோ அதனால இது அணி மாறும் என்பதை கடந்து அவர்களுக்கான பேர வலிமை கூடியிருக்கு. அதை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக தரப்பு எப்படி இவர்களை அணுகுகிறதுங்கிறத பொறுத்து தான் இருக்கு அதனுடைய அடுத்த கட்டம். ஆனா இப்போதைக்கு அணி மாறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இல்லை. ஒருவேளை குறைவான தொகுதிகள் தான் கொடுப்பாங்கன்னு ஒன்றுதான், அது தவிர்க்க முடியாத ஒரு நெருக்கடியா திமுகவுக்கு மாறலாம்.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு சுவாமிநாதன். நமது தொலைபேசி இணைப்பில் பத்திரிகையாளர் ஜீவ சகாப்தன் இணைந்திருக்கிறார், பேசலாம். வணக்கம் ஜீவா. தவெக தலைவர் விஜயோடு பிரவீன் சக்கரவர்த்தி சந்திப்பு, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். இல்ல, விஜய வந்து இவர்கள் யார் சந்தித்தாலுங்க இப்ப காங்கிரஸ் இருப்பது அப்படிங்கிறது வெற்றிக்கான சாத்தியங்கள் இருக்கின்ற ஒரு கூட்டணி. ஒரு தேர்தலில் நின்று ஒரு வழமையான அனுபவம் பெற்ற ஒரு கட்சி எந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகும்னா, நாம் எத்தனை வெல்ல போகிறோம், எவ்வளவு சீட்டு ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்ப்பாங்க. வேறு வழியே இல்லாத கட்சிகள் தான் எனக்கு இன்னொரு அணி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை போய் சந்தித்து இதனால திமுக கூட்டணியை த்ரெட்டன் பண்ணி அவர் அதிக சீட்டு கேட்பாரு அப்படிங்கிறது அது ஒன்றும் பெரிய லெவல்ல இரண்டு பக்கக்கும் ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்காது. பொதுவா இந்த மாதிரி கூட்டணியில ரெண்டு பக்கமும் பேசுனாங்கன்னா, பேரம் வச்சாங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஏதாவது ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். இப்ப காங்கிரஸ்க்கு வந்து இவங்க அதிக சீட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து திமுக கூட்டணியில பிற கட்சிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது திமுக தலைமைக்கு ஒரு ஒரு சின்ன நெருக்கடியை தரக்கூடிய ஒரு சூழல் வந்து அமைஞ்சிரும். அப்ப அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு இவங்க அதிக சீட்டு கொடுக்குறாங்க. அப்ப இந்தியாவுல மிகப்பெரிய அளவில் எல்லா மாநிலங்களும் பின்னடைவை சந்திச்சுட்டு வராங்க. அதிக சீட்டு கொடுத்தா காங்கிரஸ் கூட்டணி தோல்வியை சந்தித்து வருகிறது பிற மாநிலங்களில். இப்ப இந்த இதை இந்த ஒப்பீட வச்சுட்டு தான் திமுக கூட்டணியை வந்து யோசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் தலைமையும் அந்த மாதிரி விஷயங்களை தான் பார்க்கும். இதெல்லாம் சும்மா அவங்க சொல்லிக்கலாமே ஒழிய மற்றபடி எங்களுக்கு விஜய் ஆல்டர்னேட்டிவா இருக்கிறாருங்கிறத காமிச்செல்லாம் அதிக சீட்டு வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கும்போது ரெண்டு தரப்புக்கும் அது வந்து ஒரு பின்னடைவை தருங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. ஒருவேளை இதை காமிச்சு அவங்க அதிக சீட்டு கேட்டாலுமே அவங்களுக்கு அது பின்னடைவை தான் தரும். அதிக சீட்டு காங்கிரஸுக்கு தேசிய கட்சிக்கு கொடுப்பது என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் இப்போதைக்கு உகந்ததல்ல. அதைத்தான் கடந்த கால தேர்தல்கள் எல்லாமே நமக்கு உணர்த்தி வருது. இதுல இதை வச்சுக்கிட்டு அவங்க அதிக சீட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் அது ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படுத்தும். அப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. அது பாஜக தமிழ்நாட்டுல பாஜக இருக்கிற கூட்டணி அதிக சீட் பெற்றுவிடக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் மட்டும் இல்ல ராகுல் காந்தியும் கவனமா இருப்பாருன்னு தான் நான் பாக்குறேன். அவங்க அதை செய்யலாம், அந்த சந்திப்பின் மூலமா காமிச்சு செஞ்சாலுமே அது ரெண்டு தரப்புக்கும் பலன் தராதுங்கிறது என்னுடைய பார்வை.
இல்ல, ரெண்டு பேருக்கும் பலன் தராதுங்கிறத விட இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு பிணக்கு ஏற்படும் தானே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
இல்ல, அதிக சீட்டு கேட்டா கண்டிப்பா பிணக்குங்கிற ஒரு கான்செப்ட் வரும்.
அதிக சீட்டு கேட்டான் இல்லை, இப்ப தவெகவை பார்ப்பதற்கு காங்கிரசினுடைய ராகுல் காந்திக்கு நெருக்கமான ஒருவர் போயிருக்கிறார் அப்படின்னா அது அந்த பேரம் பேசுவதற்காக ஒரு காரணமாக அதை வைக்கணும்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அப்ப திமுகக்கும் காங்கிரசுக்கும் இடையே அது மறைமுகமாகவாவது ஒரு பிணக்கை ஏற்படுத்தும் தானே.
ஒரு ஒரு கூட்டணிக்காக அல்லது இவர்களை த்ரெட்டன் பண்ணுவதற்காக இந்த சந்திப்பு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வரும்போது திமுக தலைமை வந்து அந்த இடத்துல கோபப்படும். அவங்க வந்து தன்னுடைய அதிருப்தியை கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க. இது காங்கிரஸுக்கு நல்லது இல்லை. இவங்க திமுகவை வந்து விமர்சிப்பதாக நினைத்து கொண்டு அல்லது திமுகவிடம் நாங்க ரொம்ப கிளவரா நாங்க பார்கெயின் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு இவங்க இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பா அது காங்கிரஸுக்கு தாங்க இது பின்னடைவு. ஏன்னா திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி இந்த பேட்டர்ன்ங்கிறது தொடர்ச்சியா வெற்றி பெற்று வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா எதிர்ப்பு அப்படிங்கிற மனநிலையை அந்த மார்க்கெட்டை முழுமையாக அறுவடை செய்யக்கூடிய கூட்டணியாக திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் அமைந்த கூட்டணி இருக்கு. இதுல இவங்க வந்து விஜய் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காங்கிரஸ் காமிக்க நினைச்சாங்கன்னாலோ அல்லது திமுக கிட்ட இதே பார்த்து பாருங்க எங்களுக்கு வேற காம் வேற ஆல்டர்னேட்டிவ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னாலேயோ அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பாதிப்பை அதிகம் சந்திக்கக்கூடிய கட்சியா காங்கிரஸ் தான் இருக்கும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கூடுதல் சீட்டு கொடுத்தாங்கன்னா திமுகவுக்கு பிற கட்சிகளுக்கும் கூட கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இத்தனை ஆண்டுகள்ல அதிகமா இளைஞர்கள் சேர்ந்திருக்காங்க, கொஞ்சம் கட்சி வளர்ந்திருக்குங்கிற ஒரு கான்செப்ட் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு வரும். அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு நீங்க அதிக சீட்டு இதை காரணம் காட்டி கொடுப்பீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்க அடுத்த அவங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும். அப்ப திமுகவுக்கு தொடர் சங்கிலி பிரச்சனையா மாறிடும் கூடுதல் சீட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அநேகமா அப்படி ஒரு பிரச்சனையா வராது. இருந்தாலும் இவங்களுடைய சந்திப்புங்கிறது திமுக தலைமைக்கு ஒரு அதிருப்தியையும் கோபத்தையும் தான் ஏற்படுத்தும். நட்டம் அட்ல உங்களுக்கு வந்து இறுதியா யாருக்கு மிகப்பெரிய நட்டத்தை தரும் இந்த இதன் மூலமாக நாங்க ஏதாவது பார்கன் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
இணைப்பிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜீவசகாப்தன்.